நான் வந்து வியாஸ்காந்த். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜஃப்னா வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் வந்து.
ஜாஃப்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து எப்படி வரப்போகுது இந்த மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற PASSPORT அலுவலகம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரையும் பேர் ப ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கான அந்த விஜயத்தை வந்து மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக இன்றைய நாளில் ஒரு மூன்று முக்கியமான விடயங்கள் வந்து இடம்பெற்றது. என்ன விடயங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், ஏற்கனவே இதுக்கு முதல் ஒரு காணொலி வந்து போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மயிலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த மயிலிட்டி துறைமுகத்தை வந்து அபிவிருத்தி செய்கிறதுக்காக மூன்றாம் கட்டமாக வந்து அந்த வேலைகள் வந்து இன்றைய நாளில் ஆரம்பிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி வந்து ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருந்தார். அந்த காணொலி வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணத்திலேயே முதல் முறையாக யாழ்ப்பாணத்திலேயே முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் PASSPORT அலுவலகம் வந்து இன்றைய நாளில் கச்சேரி கச்சேரிகளை வந்து இன்றைய நாளில் திறந்து வைக்கப்பட்ட எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் PASSPORT வந்து எடுக்கிறதுக்காக கொழும்பு போய் வந்து இவ்வளவோ கஷ்டப்படுவோம், வரிசையில் நிற்போம், வவுனியாவுக்கு போவோம். அப்படி இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யாழ்ப்பாணத்திலேயே வந்து இந்த பாஸ்போர்ட்டுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம்ன்றதுக்காக இன்றைய நாளில் இந்த அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நல்ல ஒரு செயற்திட்டத்தை வந்து செய்திருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயம், மண்டதீவில் நாங்கள் இப்போ மண்டதீவு பகுதியில் வந்து நிற்கிறோம். நீங்கள் அதை பின்னுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த விளம்பர பலகை வந்து போட்டிருக்காங்க, அந்த மேப் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து இன்றைய நாளில் இங்கே அடிக்கல் நாட்டப்பட்டு பட்டிருக்குது. இங்கே வந்து அந்த ஸ்டேடியம் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் மண்டதீவுக்குள்ள வந்து உள்நுழைகிறீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இடப்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டேடியத்துக்கான அந்த இடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இன்றைய நாளில் அடிக்கல் நாட்டிட்டு வந்து போயிட்டாங்க. நாலு மணிக்கு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேலைக்கே வந்து ஜனாதிபதிகள் வந்து தீவு பக்கம் அங்கே வந்து வேலைக்கு வந்து போகிறபடியால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு வந்து இந்த அடிக்கல் நாட்டு விழா வந்து இடம்பெற்றது. இன்றைய நாளில் இங்கே கிரிக்கெட் வீரர்கள் எல்லாமே வந்து எங்களுடைய இலங்கை கிரிக்கெட் வீரர் எல்லாருக்குமே தெரியும், வியாஸ்காந்த் வந்து இன்றைய நாளில் இங்கே வந்திருந்தார். அவருடைய வந்து ஒரு சில விடயங்களை வந்து அவர் பகிர்ந்திருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், இன்றைய நாளில் இங்கே என்ன மாதிரியான விடயங்கள் வந்து இடம்பெற்றுன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் பாருங்க, யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற PASSPORT அலுவலகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரையும் பேர் பலகை எல்லாம் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். குடிவரவு குடியகல்வு திணைக்களம்னு சொல்லி இல்லை போட்டு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை மரங்கள் எல்லாம் வந்து கட்டப்பட்டிருக்கு பாருங்க. கட்டப்பட்டது மட்டும் இல்லாமல் இதில் இலங்கையுடைய கொடி மற்றும் இதில் பாருங்க இந்த கொடிகள் எல்லாம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் பலத்த பாதுகாப்பு இப்போ ஜனாதிபதி உள்ளதான் வந்து நிற்கிறார். இதில் வாசலில் பார்த்தீங்கன்னா வரையும் அதில் எஸ்டிஎஃப் எல்லாம் நிற்கிறாங்க. இந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வாகனங்கள் எல்லாம் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள்.
இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிருபாலனஸ் இருக்குது. அந்த கிருபாலனஸுக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்க, கிருபாலனஸ், ஃபிக்கிலனஸ், அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த குடிவரவு திணைக்களம் திணைக்களம் வந்து இருக்குது PASSPORT அலுவலகம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் இப்போ ஏ நைன் வீதியில் வந்து நிற்கிறோம். இதில் வந்து பாருங்கள், வீதிகளுடைய வெளிப்புறங்கள் எல்லாம் வந்து அதிக அளவிலான வந்து போலீஸார், இராணுவத்தினர், எஸ்டிஎஃப் எல்லாம் வந்து நிற்கிறத காட்சியை நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து பிரதான வீதி. இந்த இடத்துல வந்து பாருங்கள், எவ்வளோ இராணுவத்தினர் போலீஸார் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். சோதனைகளுக்கு வந்து உட்படுத்தி தான் வந்து உள்ளே எல்லாம் வந்து ஆட்களை வந்து விடுறாங்க. முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு கடமைகளில் வந்து பாருங்க அதிகாரிகள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்க காணக்கூடிய இந்த இடங்கள்ல எல்லாம் பாருங்க. உள்பகுதிகளில் எல்லாம் வந்து போலீஸார் நிற்கிறாங்க. அதில் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இராணுவத்திலலாம் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் வெளிப்பகுதியிலெல்லாம் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த பாருங்க, நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. இன்னும் வந்து இப்போ உள்ளே வந்து அந்த ஓப்பன் பண்ணுற பிறகு வந்து ஜனாதிபதி உரைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. திறப்புலா முடிஞ்சு இப்போ ஜனாதிபதி செல்லுகின்ற அந்த காட்சியில் வந்து பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து கச்சேரிக்கு உள்புறமாக வந்து நிற்கிறோம். திறப்புலா முடிஞ்சு அமைச்சர்கள் வர காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. தொடர்ச்சியாக ஜனாதிபதியும் வந்து வெளியேற காட்சியை வந்து பார்க்குறீங்க. ஜனாதிபதி போன அப்புறம் பாருங்க எத்தனை வாகனங்கள் வந்து பின்னால் வந்து போய்க்கின்றாங்கன்னு சொல்லி பாருங்க. முழுவதுமாக வீதியை வந்து மறைத்து பாருங்க. இங்கெல்லாம் பாருங்க பஸ் எல்லாம் வந்து நிப்பாட்டி வச்சுக்காங்க. ஜனாதிபதி வந்து போயிட்டார். அதாவது மண்டதீவு பகுதிகளில் உள்ள வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இடப்பக்கத்தில் வந்து இந்த ஜெஃப்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து உண்மையிலே அமைய போகுது. அந்த இடத்தை வந்து காட்டிக்கொள்றோன்னு பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா அறிவில் பாருங்க, அந்த கொடிகள் எல்லாம் வந்து கட்டப்பட்டு அந்த தூண்கள் எல்லாமே வந்து பாருங்க அமைச்சிருக்காங்க. அதுக்குரிய இடம் வந்து ஒதுக்கி இருக்காங்க.
பாருங்க, அவ்வளோ பந்தல் எல்லாம் வந்து போட்டு நிறைய இராணுவத்தினர்லாம் நிற்கிறாங்க. இந்த பக்கங்கள் எல்லாம் வந்து பாருங்க, பேனர் பலாக பலாக எல்லாம் வந்து கட்டி இப்போ எல்லாமே வந்து அகற்றி கொண்டிருக்கிறாங்க. அடிக்கல் நாட்டி முடிஞ்சபடியே இப்போ எல்லாமே வந்து அகற்றுறாங்க. ஜனாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இடத்துல அடிக்கல் நாட்டிட்டு வந்து போயிருக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, அதில் அந்த பச்சை கம்பளங்கள் எல்லாம் வந்து விரித்து இதில் வந்து அந்த ஜாஃப்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து இப்படி வரப்போகுது இந்த மாதிரியாக இதில் வந்து காட்சிப்படுத்திக்கிற வந்து காணக்கூடியதாக இருக்குது பாருங்க. பெரிய ஒரு பேனர் பதாகை எல்லாம் வச்சுக்காங்க பாருங்க, கொடியெல்லாம் கட்டி இந்த இடத்துல பாருங்க யாழ்ப்பாணம் கிரிக்கெட் கிரிக்கெட் அரங்கம்னு சொல்லி அந்த இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இப்படி தான் வரப்போகுதுன்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெக்கோ எல்லாம் வந்துருக்கு பாருங்க. பெக்கோ அந்த டிராக்டர் எல்லாம் வந்து இன்றைய நாளில் அந்த வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டதால் அதை வந்து கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்காங்க. சின்ன சின்ன அந்த வேலைகள்லாம் வந்து செஞ்சுருக்காங்க பாருங்க. ஓகே பாருங்க, இந்த மைதானம் தான் இதெல்லாம் வந்து துப்புராக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அதில் பாருங்கள், அந்த வீதிகள்ல எல்லாம் பாருங்கள் இவ்வளோ கொடிகள் எல்லாம் வந்து நட்டி நடப்பட்டிருக்குன்னு சொல்லி.
வந்து வியாஸ்காந்த். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜாஃப்னா வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க வேலையான்னு சொல்லி. இன்றைய ப்ரோக்ராம் வந்து சொன்னது வந்து ஜனாதிபதியாக வந்து இந்த கிரவுண்ட் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. நல்ல சந்தோஷம் என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு இப்படி ஒரு கிரவுண்ட் வாரது வந்து எல்லாருக்கும் என்ன என்ன கிரிக்கெட் விளாட்றாங்கன்றத தவிர கிரிக்கெட் பார்க்குறாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு த்ரீ ஹவர்ஸ் சொல்ல சொல்லபடி த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸுக்குள்ளே ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடக்கும்னு சொல்லி இப்போ கிரிக்கெட் பார்க்குறாங்களும் நல்ல சந்தோஷமாக இருக்கும். அதோட விளையாடுற எங்களுக்கு அதோட சந்தோஷம் என்னென்னா நாங்கள்லாம் முதல் செலெக்ஷனுக்கு போய்க்க சரி, நாங்கள் நைன்டீன் ப்ரொவின்ஷியல் சரி, டிஸ்ட்ரிக்ட் போய் அங்கே நாங்கள் கொழும்புல சரி, கண்டி அனுராதபுரம் அப்படி விளையாடிகளை வந்து டர்ஃப் கிரிக்கெட் விளையாடி சரியாக கஷ்டப்பட்டு நாங்கன்னு சொன்னால் போல் பண்ண எல்லாம் ஈஸியாக இருக்கும், பேட் பண்ண வந்து சரியாக கஷ்டப்பட்டாங்க. நான் இப்போ விட அவங்களுக்கு சொல்கிறது வந்து இப்போ நாங்கள் அஞ்சு பேர் நாங்கள் அஞ்சு பேர்கிட்ட நாங்கள் போயிட்டோம். போய் அங்கே நாங்கள் அந்த நேஷனல் பூல்லையோ சரி நைன்டீன் எல்லாம் விளையாடி கொண்டு இருக்கிறோம். கிளப் கிளப்பில் ஃபஸ்ட் கிளாஸ்லாம் விளாட்றோம். ஆனால் இன்னும் எங்களால் ஒரு நல்ல ப்ராப்பர் பேட்ஸ்மேன் வந்து நாங்கள் இன்னும் ஒரு ப்ரொடியூஸ் பண்ணல நேஷனல் டீமுக்கு. ஜஃப்னால இருந்து நல்லா பேட் விளாட பேட் பண்ணுறபடியே இப்போ எங்களுக்கெல்லாம் ஜஃப்னா நல்லா பேட் பண்ண ஏழு மணினாலும் எங்களை போய்ட்டு குடும்பம் ரன் அடிக்கல டர்ஃப் பிரச்சனை. போலிங் வந்து அப்படி இல்லை, லென்த்தை கொஞ்சம் பின்னுக்கு எடுத்து போட்டால் சரி, டர்ஃபில் போடக்குள்ள. இப்போ நாங்கள் வந்து சரியாக கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டு இருக்கோம் ஒரு பேட் பேட்ஸ்மேனை வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு சொல்லி. சாரி, அப்போ நாங்கள் வந்து நான் நல்ல சூடாக இருக்கிறேன். இப்படி ஒரு நல்ல ஒரு கிரவுண்ட் வந்து த்ரீ இயர்ஸுக்குள்ளே வந்தேன்னு சொன்னால் இப்போ ஒரு ஒரு டென் இயர்ஸுக்குள்ளே நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் நல்ல விக்கெட் பேட்ஸ்மேனாக வந்து நாங்கள் வந்து நேஷனல் டீமுக்கு அனுப்பலாம். இல்லாட்டி நைன்டீன் மூலமாக நாங்கள் எங்களை பொடியில் நாங்கள் மெயின் பண்ணலாம்னு சொல்லி அதோட வந்து இப்படியான கிரவுண்ட் வந்து இருக்கிறபடியே நான் நல்லா நம்புகிறேன். இனியாச்சும் எங்களோட பேரண்ட்ஸுக்கோ சரி எங்களை தமிழாக்கள் கொஞ்சம் விளங்கும் கிரிக்கெட்ன்றது ஃபேஷன்னு சொல்லி. இப்போ அதோட நாங்கள் போயிட்டு நாங்கள் எவ்வளோ பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறோம். பட் ஷார்ட் பீரியட் இருந்தாலும் எவ்வளோ நாங்கள் ஒரு நல்ல நேம் இல்லாட்டி ஒரு கிரிக்கெட் விளாட்றதால எவ்வளோ அதுக்கு நன்மை கிடைக்குன்னு சொல்லி எங்கள் பேரண்ட்ஸுக்கு நான் நினைக்கிறேன் தெரியுமென்னு சொல்லி. நாங்கள்லாம் விளையாட வலிக்கிட்ட வந்து எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணபடியா அதோட நான் கொழும்புல இப்போ கூட பார்க்க நாங்கள் போயிட்டு மூணு வயசு நாலு வயசு பிள்ளையெல்லாம் வந்து கிரிக்கெட் விளையாடுகள் எங்களுக்கு ஆசையாக இருக்கும். நாங்கள் அந்த காலத்தில் எப்படி விளா டர்ஃபில் கிரிக்கெட் விளையாடலன்னு சொல்லி நாங்கள் விளாடுவோம் விளையாடுறேன்னு சொல்லி எஃப்னா படி வந்து கிரிக்கெட் விளாட்றாங்க. போய் நான் போயிட்டு நேற்று கூட எங்களோட வீட்டை போய் கூட நேற்று கூட பார்த்தேன்னா நம்ம வந்து ரோட்டில் விளையாடிக்கொண்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தா ரோட்டில் கிரிக்கெட் விளையாடிக்கொண்டே இருப்பாங்க. அதை தவிர கொழும்புல விளாட்றவங்க வந்து ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஏன்னு சொன்னால் டர்ஃபில் விளையாடுறது, அவன் அம்மா அப்பா கூடி டர்ஃபில் விளையாட வைக்கிறது, அவன் சாப்பாடு கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது. எங்கட எங்கட அம்மா அப்பாவுக்கு செய்கிற வந்து சா படிக்க மட்டும்தான். எங்கள் அம்மா அப்பாவுக்கு படித்து புள்ள முதலாம் புள்ள அப்படி வந்தால் நல்ல சந்தோஷம். ஆனால் அங்கே வந்து படிப்பு அவன் அவரேஜாக படித்தாலும் அவருக்கு சந்தோஷம். கிரிக்கெட்டில் அவன் நல்லா வந்து அவருக்கு தெரியும் கிரிக்கெட்டில் வந்து எவ்வளோ ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லி கொழும்புல. அதே ஃபியூச்சர் இங்கே கிரவுண்ட் வந்தால் அதே ஃபியூச்சர் எங்களோட பொடிகளுக்கும் நான் நடக்கும்னு நம்புகிறேன். அது வந்து எங்கடாக்கள் வந்து எங்களோட பேரண்ட்ஸும் சரி, இப்போ எந்த பேரண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எங்கள் அஞ்சு பேருக்கு அப்படி இப்போ எங்களோட பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணவையோ அதே மாதிரி மற்றாக்களும் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ண நான் நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணிக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன் எல்லாரையும். அப்படி வேண்டிக் கொண்டு தான் இந்த கிரௌண்டை நாங்கள் இந்த கிரௌண்டை கொண்டு வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ விளையாடுற கிரிக்கெட் பொடிகள் வந்து நல்லா ஆடிக்கணும்னு இருக்கிறாங்க. அவங்க நான் நினைக்கிறேன் அவங்க நல்லா செஞ்சு கொண்டு வராங்க. அதோட என்ன அதோட நல்ல பிளேயர்ஸ் நாங்கள் இனங்காண்டு இருக்கிறோம். அவங்க நல்லா வருவாங்க. அதோட இப்படி கிரௌண்ட் வந்தால் தான் எங்களுக்கும் நாங்களும் வந்து பொடியில் வந்து பார்த்து ஒரு கோச்சிங் பண்ணி இல்லாட்டி நாங்கள் வெளி வெளியே இருந்து நல்ல கோச்சஸ் எடுத்து வந்தோம் சரி, எங்களோட கோச்சஸு கூட எங்களுக்கு நிறைய நாங்கள் நுழைஞ்ச கொடுக்கல டேர்ஃபில் எப்படி விளாட்றேன்னு சொல்லி எனக்கு எங்களோட எங்களோட கோச்சஸுக்கெல்லாம் தெரியும் எப்படி மெட்டிங்கில் விளாடலும்னு சொல்லி. நான் பார்த்ததுல சில சில கோச்சஸ்க்காக இன்னும் வந்து எப்படி மெட்டிங் விளா எப்படி டேர்ஃபில் விளா அவையில வந்து அவை அவைண்ட பிள்ளை ஒன்றும் இல்லை. பிள்ளையெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு கிரௌண்ட் இப்படி ஒன்றும் இல்லை. இப்போ கிரௌண்ட் இப்படி வந்து சொன்னால் கோச்சிங் மூலமாக நாங்கள் வந்து நிறைய பேரை நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறதோ சரி, வருமானம் வாரதோ சரி, அதோட வந்து நிறைய கோச்சஸ் வந்து படிச்சு கொள்ளினும் அப்படியாவே இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் கோச்சஸாக கொண்டு வரதுன்னு சொல்லி. அப்படி டர்ஃப் வந்தால் எல்லாரும் ஹெல்ப்ஃபுல்லாக நடக்கும்னு நம்புகிறேன். அதோட மண்டதி வந்து சொல்கிற வந்து எல்லாருக்கும் ஈஸியான இடம் வந்து போகல வேண்டாம். பின்னரங்களை பார்த்தா எல்லாருமே பேரண்ட்ஸும் சரி பிள்ளைகளும் சரி இருக்க நிற்கிறது வந்து பண்ணையில் தான். பண்ணையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அதில் இருக்கிறது. இப்போ நம்புறேன் வந்து எல்லாருக்கும் ஃப்யூச்சரில் ஒரு இந்த கிரவுண்ட் வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். அதோட வந்து யாழ்ப்பாண தாக்களுக்கும் வந்து கிரிக்கெட்டில் ஒரு நம்பிக்கை வரும். கிரிக்கெட் எல்லாம் தொடர்ந்து பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.